السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய அல்ல நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்வானாக. எந்த விதமான உணவுமின்றி பசியோடு வாடிக்கொண்டிருக்கிற மக்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலால் அவர்கள் அறியாத புறத்திலிருந்து தங்கு தடை இல்லாத ரிஸ்குகளை வழங்கி அருள்வானாக. அந்த நாட்டை அபகரித்துக் கொண்டிருக்கிற யூத நசாராக்கள் இயற்கை சீற்றத்தின் மூலியமாக கொடூரமான நோய் நொடிகள் மூலியமாக அல்லாஹ் அவர்களை அழித்தொழிப்பானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த யூத நசாராக்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்கள் அவர்களை முழுமையான முறையில் பாதகமாக்கி தந்தல்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டாக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹய்யூஹா. அவர்கள் எதை பேசினாலும் இறை இறைவனுடைய அனுமதி பெற்று இறை செய்தியாகவே பேசுகிறார்களே தவிர சொந்தமாக எதையும் பேசவில்லை என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலும் சொல்லிவிட்டார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியோடு இருந்து பேசினாலும் சரி, கோபத்தோடு இருந்து பேசினாலும் சரி, பேசியது பேசியதுதான், அதுதான் மார்க்கம் என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இரக்கம் உள்ளவர்கள் உலகத்தில் யாரையும் பார்க்க முடியாது. அவர்களை போன்று மார்க்க விஷயத்தில் கடினமாக இருந்தவர்களையும் யாரையும் பார்க்க முடியாது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மூமின்களை, மஹ்சூமா கிளையை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார். திருடி விட்டா இஸ்லாத்துல என்ன சட்டம் அப்படின்னா கையை வெட்டணும் அப்படிங்கிற சட்டம். இந்த மஹ்சூமி கிளையை சார்ந்த திருடிய பெண் இருக்கிறாரே, உயர்ந்த குலத்தை சார்ந்தவர், செல்வம் படைத்தவர். இவர் ஏதோ ஒரு ஆசையினால திருடிட்டார். திருடிட்டாங்க ஒரு பெண்ணு. இப்ப இந்த பெண்ணை வந்து கையை வெட்டணும்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு கொடுக்க உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை செய்வதற்காக ஒரு சஹாபி வருகிறார். யார சொல்லலாம், அந்த பெண்மணி நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க தான், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க தான் அப்படின்னு சொல்லி அவர் பரிந்துரை செய்வதற்காக வருகிறார். பரிந்துரையும் செய்து விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வின் விஷயத்தில் என்னிடத்தில் நீ பரிந்துரை செய்ய வருகிறாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கடின கடினமான முறையில் கோபப்பட்டு முகமெல்லாம் செவந்து விட்டு சொன்னார்கள், நான் பெற்றெடுத்த ஃபாத்திமா திருடினாலும் அவர்கள் கையை வெட்டுவேனே தவிர இந்த அல்லாஹ்வுடைய சட்ட விஷயத்தில் நீங்கள் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபித்தது மட்டுமல்ல சொன்னார்கள், முன்னால் உள்ள சமூகம் இப்படித்தான், தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு சட்டமும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு சட்டமும் இருக்கப்பட்டவனுக்கு ஒரு சட்டமும் இல்லாத ஒரு பட்டவனுக்கு சட்டமும் இயற்றித்தான் தங்களை தானே அவர்கள் அழித்துக் கொண்டார்கள். அதுபோன்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கடினமாக கோபப்பட்டார் என்று ஹதீஸில் வருகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார் என்று சொன்னால் அவர்களை போன்று கோபப்படுவதற்கு உலகத்தில் யாரும் இல்லை என்கிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படுவார்கள். இன்னொரு கட்டத்தில் ஹுனைன் யுத்தம், அந்த யுத்தத்தில் கனிமத்து பொருள் கிடைக்கிறது. அந்த கனிமத்து பொருளை கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பங்கிட்டு கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதர் முனாஃபிக் சொன்னார், இஅதில் யா முஹம்மத், முஹம்மதே நேர்மையாக பங்கு போடுங்கள் என்று சொல்லி துல் ஹுவைசிரா தமீமி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்த்து சொல்லிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி முகமெல்லாம் கோப கோபமாகிவிட்டது, சிவந்து விட்டது. ஏனென்று சொன்னால் பெருமானார் சொன்னார்கள், நேர்மை என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு வந்திருக்கிற என்னை பார்த்தே நேர்மையாக பங்கு போட சொல்கிறாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கடினமாக கோபப்பட்ட பொழுது பக்கத்திலிருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இஅதல்லி, எனக்கு அனுமதி நீங்கள் கொடுங்கள், அவரின் கழுத்தை எடுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், விட்டு விடுங்கள், இவர்கள் குடும்பத்திலிருந்துதான் குழப்பவாதிகள் தோன்றுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த துல் ஹுவைசிரா தமீமின் வம்சத்தில் வந்தவர்கள் தான் இன்றைக்கு வஹாபிய சிந்தனை இருக்கக்கூடியவர்களும் சுன்னத் ஜமாத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்களும் அந்த கிளையை சார்ந்து வந்தவர்கள் தான் என்பதை இன்றைக்கு ஆய்வாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டால் அவர்களை போன்று கோபப்படுவதற்கு உலகத்தில் யாரும் இல்லை. ஆனால் கோபத்தில் பேசினாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வாய் தவறையோ அல்லது பேசக்கூடாது பேசிவிட்டோம் என்று வருத்தப்படுகிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு கோபத்திலும் கூட தங்கள் வார்த்தையை உதிர்க்க மாட்டார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாம கோபத்தில் பேசிட்டோம்னா அடுத்து சொல்லுவோம்ல, அவன் கோபத்தில் பேசிட்டான்ப்பா விட்டுருப்பா, அது பெருசா பெருசு பண்ணிக்காதப்பா அப்படிம்போம்ல. அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வோட விஷயத்துல அப்படி கிடையாது. கோபத்தில் பேசினாலும் மகிழ்ச்சியில் பேசினாலும் அதுதான் மார்க்க சட்டம் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று கருணை உள்ளவரும் யாரும் கிடையாது. ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தின் ஆரம்ப காலம், பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் நின்று தொழ தொழக்கூடிய ஒரு காலம், பின்னால் தொழ வரக்கூடாது என்று சட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஏற்றுவிட்டார்கள். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிவாசலுக்கு தொழுக வந்த பெண்களை பொடி கற்களால் அடித்து விரட்ட ஆரம்பித்தார்கள் என்பதெல்லாம் அது ஒரு நீண்ட நிகழ்ச்சி. ஆரம்ப காலத்தில் பெண்கள் பின்னால் நின்று தொழுகிற பொழுது குழந்தைகளை வைத்து தொழக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நீண்ட ஒரு ஆயத்தை ஓதலாம் என்று சொல்லி ஒரு பெரிய சூறாவுடைய ஆயத்தை எடுக்குகிற பொழுது குழந்தையும் சத்தம் அழுகுரல் கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி தங்கள் கராத்தை மிகச் சுருக்கமாக ஓதி முடித்து தொழுகை முடித்து விட்டார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்றைக்கு தொழுகை மிகச் சிறுக்கு சுருக்கமாக நீங்கள் முடித்து விட்டீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, குழந்தையின் சப்தம், அழுகையின் சப்தம் என் என்னுடைய உள்ளத்தை வருடிவிட்டது. எனவே நான் தொழுகையை நான் சுருக்கமாக முடித்துக் கொண்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று கருணை உள்ளவர்களும் யாரையும் பார்க்க முடியாது, அதே நேரத்தில் கடுமை நிறைந்தவர்களும் யாரையும் பார்க்க முடியாது என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து நாம் என்னென்ன படிப்பினைகள் எடுத்து நடக்க முடியுமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.